சிவகங்கைக்கு ஸ்கெட்ச் போட்ட Annamalai, இளம் மாவட்ட தலைவர் Pandidurai இறங்கியதன் பரபர பின்னணி. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஒரு வருட காலம் இருக்கிற நிலையில் தமிழக அரசியலில் தற்போது உள்ள ஐந்து முனை போட்டி மற்றும் அந்த போட்டிகளில் தங்களுடைய முழு பலத்தையும் காட்ட ஒவ்வொரு கட்சியும் பரபரப்பான வேளையில் இறங்கியுள்ளது. அந்த வகையில் தமிழக பாஜக தனது கட்சி உறுப்பினர்களின் எண்ணிக்கையை சமீப காலமாக அதிகரித்துக் கொண்டு வந்த நிலையில் சமீபத்தில் அமைப்பு பருவ தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து முடிந்து தமிழக பாஜகவில் மாவட்ட தலைவர்கள் முதல் கட்டமாக முப்பத்து மூன்று மாவட்டத்திற்கான தலைவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களுமே Annamalai யின் நேரடி கண்காணிப்பில் கவனிக்கப்பட்டு அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. அதே நேரத்தில் இதுவரை இல்லாத வகையில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தேர்தலும் ஒரு வேகத்திலும் கோணத்திலும் ஐந்து முனை போட்டிகளாக நடைபெறவுள்ளது என்பதை Annamalai அவர்களே பலமுறை கூறியுள்ளார். அதற்காக தமிழக பாஜகவை நாம் தயார்படுத்த வேண்டும், களத்தில் வேகமாகவும் முழு திட்டத்தோடும் இறங்க வேண்டும் என முடிவெடுத்து Annamalai அதன் முதல் படியாக மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுத்து அறிவித்துள்ளார். அதிலும் குறிப்பாக சிவகங்கை மாவட்டத்தில் மாவட்ட தலைவராக அறிவிக்கப்பட்டுள்ள Pandidurai என்பவரை அறிவிக்கப்பட்ட முப்பத்து மூன்று மாவட்ட தலைவர்களில் மிகவும் இளம் வயதுடைய மாவட்ட தலைவர். இவரை மாவட்ட தலைவராக அறிவித்ததன் பின்னணியை விசாரிக்கும் பொழுது பல சுவாரஸ்ய தகவல்கள் கிடைத்துள்ளன. அதாவது சிவகங்கை என்பது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ப சிதம்பரம் மற்றும் அவரது மகன் கார்த்திக் சிதம்பரம் என இருவரும் கோலோச்சும் தொகுதியாகும். அந்த தொகுதியை முதலில் தட்டி பாஜக தூக்க வேண்டும் என்பதே Annamalai அவர்களின் முதல் திட்டம். அதற்காகவே மற்ற மாவட்டங்களை விட மிக இளம் வயதுடைய ஒரு மாவட்ட தலைவராக Pandidurai அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த அறிவிப்பு வெளியாவதற்கு முன்பிருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினராக இருந்த காலத்திலும் அதிக களப்பணிகளை செய்துள்ளார். இந்நிலையில் மாவட்ட தலைவர் என்ற அறிவிப்பு வெளியானதிலிருந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி இன்னும் துரிதமாக அவர் களப்பணிகளை செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதுகுறித்து Pandidurai யின் தரப்பில் பேசிய பொழுது, எல்லாம் தலைமையின் முடிவுதான், தலைமை என்ன சொல்கிறதோ அதற்கு கட்டுப்படுவேன். பாஜகவை சிவகங்கையில் இன்னும் வேகமாக களத்தில் கொண்டு வர என்னால் முழு மூச்சில் இறங்கி என்ன முடியுமோ அதனை இறங்கி செய்வேன். ரெண்டுல ஒன்னு பார்த்துடலாம் என கூறியுள்ளார் Pandidurai. தமிழக அரசியல் களம் இப்போது இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி சூடுபிடித்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் மீதம் உள்ள முப்பத்து நான்கு மாவட்ட தலைவர்கள் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளனர். இதில் Annamalai ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் தனித்தனியாக களத்தில் திறம்பட இறங்கி வேற லெவலில் வேலை செய்யக்கூடிய ஆட்களை தேர்வு செய்துள்ளார் எனவும் கூறுகின்றனர் கமலாலய வட்டத்தினர். இன்னும் இரண்டு தினங்களில் தமிழக பாஜக டாப் கியரில் பறக்கப் போகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.